மீனாட்சி பொண்ணுங்க கம்மிங் எபிசோடுக்கான ப்ரோமோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். அன்னைக்கு கோவிலில் வச்சுட்டு ஒரு சாமியார் பார்த்துருப்பாங்கல்ல, அவர் வந்துட்டு வீட்டுக்கு வந்திருக்காங்க. மீனாட்சி அம்மா நினச்சி பார்க்குறாங்க, கோவிலில் வச்சு சொன்னதெல்லாம் வர பௌர்ணமிக்குள்ளே இவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேரலன்னா அதுக்கடுத்து சேரவே முடியாது, ரொம்ப கஷ்டமாக போயிடும் அப்படிலாம் சொல்லியிருப்பாங்கல்ல. அதை யோசித்து பார்த்துக்கிட்டே இந்த சாமியார்கிட்ட சொல்கிறாங்க, சாமி நீங்கள் சொன்ன மாதிரியே கடைசியில் ஆயிடுச்சு, அவங்க ரெண்டு பேர்த்துக்கும் எதுவுமே நடக்கவே இல்லை, தடைப்பட்டு போயிடுச்சு அப்படின்னு சொல்ல, நான் தான் அன்றைக்கே சொன்னேன்லம்மா எது நடக்காது, இதில் கண்டிப்பாக தடங்கள் வரும்னு அப்படின்னு சொல்ல, ஆமாம் சாமி இப்போ என்ன சாமி பண்ணுறது அப்படின்னு சொல்ல, அதுதான் அவங்களோட விதி, ஒன்றுமே பண்ண முடியாது, அவங்க ரெண்டு பேருக்கும் மனஸ்தாபம் வர்றது உறுதி, அது மட்டும் கிடையாது, அதால் அவங்க பிரிஞ்சு போகிறது கூட அதிக வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்ல, என்ன சாமி இப்படிலாம் சொல்கிறீங்க, ஏதாவது பரிகாரம் இருந்தால் சொல்லுங்கள், நான் வந்துட்டு அதை பண்ண தயாராக இருக்கேன் அப்படின்றாங்க மீனாட்சி அம்மா. பரிகாரத்தால் இதை முடிகிறது கிடையாது, அவங்க பிரியணுன்னு இருந்தால் அது கண்டிப்பாக நடந்து தான் தீரும் அப்படின்ற மாதிரி சொல்ல, ஐயோ சாமி அப்படின்றாங்க. இதெல்லாம் சொல்லி நான் உங்களை பயங்காட்டணுன்றதுக்காண்டி நான் சொல்லலை, விதி எதுவோ நான் அதை தான் சொல்லிட்டு இருக்கேன். துர்காவும் பயந்து போய் என்ன சாமி இது அப்படின்னு கேட்க, எதனாலும் இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்னதும் மீனாட்சி அம்மா ஆமாம் என்னனாலும் பண்ணுறதுக்கு நான் தயாராக இருக்கேன் அப்படின்றாங்க. இதுக்கு பதில் சொல்கிறது ரொம்ப கஷ்டமா இருந்தாலும் நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ சொல்ல வர்றாரு. அதோட பார்த்தீங்கன்னா இந்த ப்ரோமோ வந்துட்டு முடிஞ்சிருது.